Hello guys, நான் நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ போடல. அது என்ன ரீசன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனனால என்னால் ஸ்டடீஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பட் இனிமேல் வந்து நான் weekly two weekly two times or weekly twice இந்த மாதிரி நான் போட ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் சண்டே டூ வீடியோ கன்ஃபார்ம் வந்துடும். அது ஒன் கன்ஃபார்ம் வந்துடும் சொல்ல முடியாது, பட் நான் என்னோட முடிஞ்ச ஒரு ஃபோட்டோ போடுறேன். நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை மறக்காமல் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா black clover அப்படின்ற ஒரு நியூ அனிமே சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு மேஜிக் கலந்த ஒரு அனிமேவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அனிமையோட ஸ்டோரி லைனும் சரி கான்செப்ட்டும் சரி எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த அனிமே நீங்கள் பார்த்த உடனே மேஜிக்காக ஓவர் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காதீங்க. ஏன்னா மேஜிக் சீரிஸ் பார்க்காதவங்க கூட இந்த அனிமே பார்த்தா கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Because நானே வந்து மேஜிக் சீரிஸ் நான் அவ்வளோக்கு நான் விரும்ப மாட்டேன். பட் இந்த அனிமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வாங்க, ரொம்ப நேரம் பேசாமல் வளவளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
I got, I got, I got, I got royalty inside my D N A. I got royalty, got royalty inside my D N A. I got royalties, got war and peace inside my D N A.
Epic ஸ்டார்டிங்ல ஒரு சர்ச்சை கட்டுறாங்க. அந்த சர்ச்சில் வந்து குழந்தைங்கள ஒரு சத்தம்லாம் கேட்குது. என்னன்னு பார்த்தா இந்த இடத்துல ஒரு ஃபாதர் இருந்துட்டு இந்த ரெண்டு குழந்தைங்களை பார்க்குறாங்க. இந்த இடத்துல ரெண்டு குழந்தைங்க பிறந்திருக்கு. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் அவர் பார்த்துட்டு இருக்கக்குள்ள ஒரு குழந்தை சைலண்டா இருக்கு, ஒரு குழந்தை வாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்ச் ஃபாதரும் பார்த்துட்டு இருக்காரு. சரி என்னமோ இந்த குழந்தைங்களோட பேரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாதர் வந்துட்டு ஒரு குழந்தையோட பேரை பார்க்குறாரு. அது வந்து சைலண்டா இருந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையோட பேரை பார்க்குறாரு. அந்த குழந்தையோட பேர் வந்து யூனான் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடில் இருக்கிற அந்த குழந்தையோட பேரை பார்க்கலான்னு போய் பார்த்தா அந்த குழந்தை அந்த மூஞ்சிலே ஒரே வாத விட்டுருது. அடங்கொய்யால ஏன் மூக்கிலே உதச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்ச் ஃபாதர் கோவப்பட்டாலும் சரி என்ன பண்றது குழந்தையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாதரை விட்டுறாரு. அப்படியே அந்த குழந்தையோட பேரை பார்த்தா அந்த குழந்தையோட பேர் வந்து ஆஸ்தான் இருக்கு. இதை பார்த்துட்டு வந்துட்டு ஆஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. உடனே இந்த ஃபாதர் வந்துட்டு சரி பார்க்கலாம் யார் தான் அந்த சர்ச்சுக்கு நல்ல பேர் வாங்கி தர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபாதரும் ஆசை ஆசையா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அப்புறமேட்டு இந்த கிராமத்தை காட்டுறாங்க. நான் சொன்ன மாதிரியே இந்த இந்த ஒரு அனிமே ஃபுல்லாவே மேஜிக்கல் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இந்த கிராமத்துல வந்து எல்லாருமே சராசரியா பண்ற வேலையை கூட மேஜிக் யூஸ் பண்ணி பண்றாங்க. அதாவது மலையை கூட ஆர்டிஃபிஷியல், அதாவது மேஜிக் மூலமா வர வைக்கிறது, இந்த கொடுவாவை கூட கையில பிடிக்காம அதை வச்சு தோன்றது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே தன்னோட மேஜிக் மூலமா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சர்ச்சோட சிஸ்டர் கிட்ட வந்து இங்க பாருங்க, நீங்க என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும், நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை கத்திட்டு இருக்கான். ஆக்சுவலாக அவன் யார் தெரியுமா? அந்த இடத்துல நம்ம ஃபாதரோட மூஞ்சிலே ஒரு கிக்கு விட்டான்ல, அவன் தான் இவன். அவனோட பேர் இவன் தான் ஆஸ்தா. ஆஸ்தா எப்படி என்னால் உன்னை மேரேஜ் பண்ணிக்க முடியும், நான் வந்து இந்த சர்ச்சோட சிஸ்டர், அது மட்டும் இல்லாமல் எனக்கு உன்னோட வயசு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டர் சொல்கிறாங்க. வயசு அதிகமோ என்ன அதிகமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆஸ்தாவும் கத்திட்டு இருக்கான். இந்த சிஸ்டர் வந்துட்டு தன்னோட கையில் இருக்கிற ஏதோ ஒரு புக் மூலமாக ஒரு மேஜிக் பவரை யூஸ் பண்ணி நம்ம ஆஸ்தா மேலே தண்ணியை கொட்டி நம்ம ஆஸ்காவை முழுக வச்சிடுறாங்க. ஆக்சுவலி எது எதுக்கு இது பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம ஆஸ்தாவை அமைதியாக்க தான் பண்ணியிருப்பாங்க. பட் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்து பண்ணனால அது ஒரு கையா மாதிரி ஆஸ்தாவை அடிச்சிருக்கோம். உடனே இவங்க வந்துட்டு சாரி ஆஸ்தா, நான் வந்து வேணும்னு பண்ணல, உன்னை அமைதியாக்கணும்னு தான் பண்ணேன், பட் இது கொஞ்சம் ஃபோர்ஸ் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சாரி கேட்டுட்டு இருக்கக்குள்ள அந்த இடத்துல ரெண்டு வால் பசங்க வந்துட்டு நீங்கள் சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னும் ஆஸ்தாவை கடுப்பேற்றிட்டு இருக்குள்ள, ஐயையோ என்னடா இப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி ஆகணும், நான் என்ன ஆனாலும் விட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது திரும்பி போய் அவன் தண்ணியிலே விழுந்துடுறானா. உடனே புதுசாக இங்கே ஒரு பையனை காட்டுறாங்களா. இந்த பையன் வந்து யாரு தெரியுமா? இவன் தான் நம்ம ஆஸ்தா கூட இருந்தாலும் ஒரு பையன், அவன் தான் இது you know. நம்ம ஆஸ்தா கூட இருந்த ஒரு குழந்தை இருக்குல்ல, அதுதான் இவன். இவன் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாகவும் ஹைட்டாகவும் வந்திருப்பான். பட் நம்ம யாஸ்தா யாஸ் யாஸ்தான்ற மாதிரி ஆஸ்தா வந்து வளராமல் கொஞ்சம் பவர் இல்லாமலாம் இருந்திருப்பாரு. அதனால வந்து கொஞ்சம் கலாய்ச்சிருப்பாங்க. அதான் நம்ம ஆஸ்தா வந்துட்டு இங்கே பாரு you know, உனக்கு என்னோட குவாலிட்டிஸ்லாம் தெரியும்ல, அதை பற்றி சொல்லு அந்த சிஸ்டருக்கு சொன்னாட்டி, நீ ஒரு விளங்காதவன், நீ ஒன்றுத்துக்கும் லாக்கில்லை, உனக்கு மேஜிக் பவரும் இல்லை, உனக்கு ஸ்ட்ரென்த்தும் இல்லை, ஹைட்டும் இல்லை, ஹேண்ட்ஸமும் இல்லை, நீ எதுக்கு தான் இருக்கிறானே தெரில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தாவை போட்டு கலாய்ச்சி விட்டுறாரா. நம்ம ஆஸ்தாக்கு இருந்துட்டு மிஸ்டேக் மேலே மிஸ்டேக் கொடுத்தனால சத்தியமாக தாங்க முடியாமல் என்கிட்டயும் நிறைய குவாலிட்டிஸ்லாம் இருக்குது, என்ன நீ ஓவரா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா கத்திட்டு இருக்கும்போது நம்ம you know வந்துட்டு ஆஸ்தா பண்ணதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சிஸ்டர் வந்துட்டு அட இதுக்கெல்லாம் ஏன்ப்பா சாரி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கிராமத்தில் எல்லாருக்கிட்டையுமே நார்மலாகவே பிறக்கும் போதே மேஜிக் பவர் இருக்கும். நம்ம ஆஸ்தா கிட்ட மட்டும் தான் இருந்திருக்காது. அதனாலேயே ஆஸ்தாவை வச்சு நிறைய பேர் ஓட்டுவாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ஒரு சின்ன பையன் இருக்கால, இவன் கூட ஃபயர் பவரை யூஸ் பண்ணி, அதாவது ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஆஸ்தாவை பிடிச்சி கலாய்ச்சிட்டு இருப்பான். நம்ம ஆஸ்தாவை இருந்துட்டு பொறுத்தது போதும், பொங்கி எழு, இதாண்டா என் மேஜிக் பவர் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொண்டு வந்து நீட்டுறாரு. பார்த்தா ஒரு காத்து கூட வரல. மேஜிக் பவர் தானே இல்லை, என்கிட்ட பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வந்து சிட்டப்ஸ் எடுக்கிறன்ற பேர்ல புயல் வேகத்தில் எடுத்துட்டு இருக்கானா பைத்தியக்காரத்தனத்துல, அதாவது பைத்தியக்காரத்தனத்துல வெறியில எடுத்துட்டு இருக்கான். இவங்களாம் இதை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அது புயல்னா அப்ப இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know வந்து இங்க புயல் வேகத்துல துணியெல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு காய வச்சிட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னா எல்லாருமே வந்துட்டு வெறித்தனம்டா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. வாய் நில்லுங்கடா, என்னோட அடுத்த திறமையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வேகமாக இங்கேயே ஓடுறான். நம்ம ஆஸ்தா குழுவால் எடுத்து ஒரு மரத்தை வெட்டலான்னு போக இங்கே பார்த்தேன் கண்ணா இக்கடை சூடு அப்படின்ற மாதிரி காத்து எடுத்து ஒரே ஸ்வாட் மாதிரி ஒரே வெட்டா வெட்டிடுறான். நில்றா உனக்கு என்னோட அடுத்த திறமையை காட்டுறேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபாதர் இருந்துட்டு எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாரு ஃபோர்ஸா. பார்த்தா நம்ம ஆஸ்தாவோட மண்டையிலே முட்டி ஆஸ்தா கீழே விழுந்துடுறாரா. உடனே நம்ம க ஃபாதர் இருந்துட்டு நம்ம சர்ச்சுக்கு பெருமையை சேர்க்க போற ஆள் யார் தெரியுமா, அது நம்ம you know தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபாதர் கத்திட்டு இருக்காரு. ச்சே என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம சிஸ்டர் வந்துட்டு நீ எதுக்கு ஃபீல் பண்ற ஆஸ்தா, நீயும் பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆறுதல் சொல்ல வந்தோடனே அப்போ நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட வாண்டி அது மட்டும் முடியாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆஸ்தா உடனே எந்திரிச்சு நின்றுட்டு ச்சே என்னால் மட்டும் ஏன் அந்த ஒரு விசார்டு மாதிரி ஆக முடியல, எனக்கு மட்டும் ஏன் யாரும் பவர் தெரில, எனக்கு மட்டும் ஏன் பவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். உடனே நம்ம ஆஸ்தா வந்துட்டு நம்ம யூனோவை பார்த்துட்டு இங்கே பாரு நான் உன்னை சேலஞ்ச் பண்றேன், பார்க்கலாம் யாரு தான் அந்த சர்ச்சுக்கு பெருமை சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம you know வந்துட்டு எதையுமே மதிக்காம ரெஸ்பெக்ட் பண்ணாம அவன் பாட்டில் போயிடுறான். உடனே நம்ம மாஸ்டர் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு வேகமாக ஓடுறான். நம்ம சிஸ்டர் வந்துட்டு கூப்பிடுறாங்க. பட் இவன் வந்து ஃபீலிங்ஸில் ஓடிடுறான். சர்ச்சுக்குள்ளே காட்டுறாங்க. நம்ம சிஸ்டர் இருந்துட்டு நம்ம you know கிட்ட வந்துட்டு நீ ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிட்ட, நீ ஏன் அவனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் வந்துட்ட, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know சொல்கிறான். உடனே நம்ம சிஸ்டர் இருந்துட்டு ஒரு விஷயத்த ஒன்று நினச்சி பார்க்குறாங்க. அதாவது சின்ன வயசுல வந்து நம்ம ஆஸ்தாவும் you know வந்து ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க. அதாவது எந்த அளவுக்கு பாசம்னா, இவ நம்ம you know கடிப்பட்டனால நம்ம ஆஸ்தா ஃபீல் பண்ணுறதும், நம்ம ஆஸ்தா கடிப்பட்டனால நம்ம you know feel பண்ணுறதும், ஒரு டைம் நம்ம you know கடிப்பட்டனால நம்ம ஆஸ்தா வந்து அழுவோம். அதை பார்த்து நம்ம you know அழுந்துதான் இருந்திருப்பான். அது வரைக்கும் அப்போ அப்போ மட்டும்தான் நம்ம you know அழுந்திருப்பான். அதுக்கப்புறமேட்டு அழுந்ததாவே இருக்க மாட்டான். அதுக்கப்புறமேட்டு அழுவாமையே ரொம்ப நாளாவே உம்முனே இருப்பான். நம்ம சிஸ்டர் இருந்துட்டு ச்சே பாஸ்ட்ல இருக்கிற யூனோவா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஸ்டரும் ஃபீல் பண்றாங்க. ஆஸ்தா எங்கடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஆஸ்தா வந்து யாரும் இல்லாத ஒரு காட்டுக்குள்ள வந்து ரொம்ப கொடூரமா ஹார்ஷா வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அதாவது எந்த அளவுக்கு ட்ரைனிங் எடுறான்னா மொத்த கையில வந்து புஷ்அப்ஸ் இருக்கிறதாவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துட்டு இருக்கான். அந்த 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 அளவுக்கு வந்து ஒரு வெறியில காணா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆஸ்தா வந்து ரொம்ப நாளாவே இங்க தான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அந்த ஒரு மேஜிக் பவர் இல்லையே, சரி அது கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம வாட்டர் மாதிரி இருக்கிற ஒரு லிக்விடையும் குடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அது குடிச்ச மேஜிக் பவர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்பிட்டு கஷ்டப்பட்டு ட்ரைனிங் ட்ரைனிங் எடுத்துட்டு நம்ம அந்த ஒரு அந்த ஒரு வாட்டர் ட்ரிங்கையும் குடிச்சிட்டே இருக்கான். ஸோ சீனை கட் பண்ணால் ஒரு நாளில் வந்து எல்லாருமே கிரிமியர் புக் வாங்க வந்திருக்காங்க. கிரிமியர்னா என்னன்னா அந்த கிராமத்தில் எல்லாருக்குமே இந்த நார்மலாகவே மந்திர சக்திகளாக இருந்திருக்கும். பட் கிரிமியர்ன்றது எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் மந்திர சக்தி தான். இது வந்து ஒரு புக் மூலமாக இவங்களுக்கு கிடைக்கும். இந்த புக்கை வந்து பவர்ஃபுல்லாக கிடச்சுன்னா இவங்க வந்து ஒரு விசர்டாவோ இல்லை இந்த மாதிரி கூட மாறலாம், மந்திரவாதி கூட மாறலாம். அதனால தான் எல்லாருமே வந்து இந்த அடிஷ்னலான இந்த ஒரு புக்கை எடுக்கிறதுக்காக வருஷம் வருஷம் வருவாங்க. அப்படி நம்ம ஆஸ்தாவும் இவனும் வந்து இந்த ஹாப்பியாக வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ரெண்டு பைத்தியக்கார பசங்க இருந்துட்டு இங்கே பாரு கால கொடுமை இவங்களாம் இங்கே வந்திருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஆஸ்தா இருந்துட்டு ரொம்ப சந்தோஷம் தாங்கவும் முடியல. சரி இப்போயாச்சும் எனக்கு அந்த புக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு மந்திரவாதி வந்து புக்கை ஷேர் பண்ணி விட்றாரு. ஸோ எல்லார் கையிலையும் புக்கு கிடைச்சது, நம்ம ஆஸ்தா கையில் மட்டும் புக்கே கிடைக்கல. பட் நம்ம you know கிட்ட வந்து யாருக்குமே கிடைக்காத அந்த ஃபோர் கிளவர் அப்படின்ற ஒரு புக்கே கிடைக்குது. இந்த இதெல்லாம் அந்த புக்கு வந்து விசார்ட் கிட்ட மட்டும் தான் இருக்கும். பட் எப்படி நம்ம you know கிடைச்சிச்சுன்னு தெரியல. நம்ம யூனோக்கு இந்த புக்கு கிடைச்சோன்னா நம்ம you know வந்துட்டு கேட்டுக்கோங்க, நான் தான் எங்கள் மந்திரவாதியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know சொல்லிட்டு இருக்கான். நம்ம you know அப்படி சொன்னோடனே அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே நம்ம you know வந்து சேர் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு நாள் புக்கு கிடைக்கும்டா, அப்போ நீ என் கூட சண்டை போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா சொன்னா நம்ம you know வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டு சைலண்டாக இருக்கான். உடனே என்ன பண்ணுறான்னா எதுவுமே கண்டுக்காம அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் இக்னோர் பண்ணிட்டு போயிடுறான். எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுது, எனக்கு நீ என்ன புக்குக்கு தரக்கூடாதுன்னு நினைக்கிறியா, இங்கே பாரு கேட்டுக்கோ, நீ எனக்கு புக்கு தரலனாலும் எனக்கு ஒரு நாள் புக்கு கிடைக்க தான் போகுது, நான் கன்ஃபார்ம் ஒரு நாள் புக்கு வாங்குவேன், முடிஞ்சா நீ அதை பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வந்து அந்த கடவுளை கோவத்தை திட்டிட்டு போறாரு. சீனை கட் பண்ணி நம்ம you know கிட்ட காட்டுறாங்க. அந்த நம்ம you know கிட்ட வந்து அந்த சர்ச்சில் ரெண்டு பைத்தியக்கார பசங்க வந்து இந்த யூனோவையும் ஆஸ்தாவையும் கீழ்த்தனமா பேசியிருப்பாங்களே அவங்கள தான் காட்டுறாங்க. அவங்க வந்து இந்த இந்த மாதிரி உன்னோட புக் வந்து உனக்கு செட் ஆகாது, உனக்கெல்லாம் போய் அந்த ஒரு ஃபோர் கிளவர் புக் அடிக்கணுமா, அதெல்லாம் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிரிமியோர் பவரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்றாங்க.
பட் இவங்க கிரிமியர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணால் கூட நம்ம you know வந்துட்டு நார்மல் பவர், அதாவது இந்த இந்த ஒரு கிராமத்தில் பிறந்த உடனே எல்லாருக்குமே கிடைக்கும்ல நார்மல் மேஜிக் பவர், அதை யூஸ் பண்ணி சமாளிக்கிறான். அந்த பண்ணால் பார்த்துக்கோங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்ட்டு. அதை வச்சே சமாளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த இடத்துல அந்த இடத்துல வந்து சைலண்ட்டாக ஒருத்தன் என்ட்ரி என்ட்ரி ஆகிறான். இவன் பார்க்கவே கொஞ்சம் கொடூரமாகவும் ரொம்ப வில்லத்தனமாகவும் தான் இருக்கான். இவன் வந்து என்ன பண்ணுறான்னா இவனோட பவரே வந்து செயின் தான். இவன் வந்து அந்த நார்மலாக அந்த பைத்தியக்கார பசங்களோட கிரிமியர் பவரோட வந்து இவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இவன் வந்து ஈனோவையும் யூனோவையும் அசால்ட்டாக கட்டி போட்டிருப்பான். அப்படி கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் அவனோட புக்கையும் எடுத்துட்டு இங்கே பாரு இந்த புக்கு இனிமேல் எனக்கு தான் அப்படின்னு சொன்னாட்டி நம்ம இவன் வந்துட்டு அந்த புக்கெல்லாம் அவனுக்கு செட் ஆகாது, ஏன்னா அந்த புக்கு வந்து ஓனருக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா என்ன, நான் கீழே கீழே போய் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னது கீழே போய் வித்துருவியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து you know அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்தா கத்திட்டு வரானா. ஆஸ்தா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம you know கத்தினாலும் நம்ம ஆஸ்தா இருந்துட்டு இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஸ்தா வந்து என்னோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மூலமே அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறான். You know எனக்கு கிரிமியர் பவர் யூஸ் பண்ணி சைனெல்லாம் பிடிச்சி குத்த வரான். நம்ம you know வந்து அதாவது ஆஸ்தா வந்து ஜஸ்ட் மிஸ்ல டாட்ஜ் பண்ணி அந்த ஒரு வில்லனை அடிக்கலான்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக அந்த ஒரு நேரத்தை யூஸ் பண்ணி இவன் வந்து என்ன பண்ணுறான்னா அந்த செயின் மூலமாக லாக் பண்ணிட்டு நம்ம ஆஸ்தாவோட உடம்புக்குள்ளே தொலைச்சிட்டு இறக்குறான். அப்படி இறக்கி செவுத்துல போய் சிக்க விட்டுடுறான். உடனே அந்த செயின் கிரிமியர் இருக்கணும்னு வந்துட்டு இங்கே பாரு நீ வேஸ்ட்டு, நீ கிவ் அப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு, ஏன்னா நீ உங்ககிட்ட பவரும் இல்லை, நீ எதுக்கு தான் பிறந்த, நீ பிறந்ததே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் நான் பிறந்ததே வேஸ்ட்டு, நான் கிவ் அப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கிவ் அப் பண்ணலான்னு போகும்போது ஆஸ்தா ஆஸ்தான்னு சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்ம யுவன் வந்துட்டு இங்கே பாரு சின்ன வயசுல கூட உனக்கு எந்த ஒரு பவர் இல்லைனா நீ என்னை தான் காப்பாற்றிருக்க, என்னை காப்பாற்றின மட்டும் இல்லாமல் நீ எனக்காக அழுந்திருக்க, நீ இப்படி ஒரு மோட்டிவேட்டான ஆள், நீ எப்படிலாம் இந்த மாதிரி ஆகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாடா உனக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா, ஆ உன்னோட புக்கை நான் வாங்கி தர விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே கத்து கத்துறான். இவன் பண்ணுற ஸ்க்ரீனில் வந்து அந்த என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு கொடூரமான ஒரு புக் ஒன்று வருது. இதுதான் ஃபைவ் கிளவர் புக்கு. நம்ம மாஸ்டர் இருந்துட்டு இந்த புக் எப்படி என்கிட்ட வந்துச்சு, இது வாய்ப்பே இல்லை, இது சாத்தியமே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு செயின் கிரி கிரிமியாக இருக்கிறவனும் எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லையா, இவங்ககிட்ட எப்படி இந்த புக் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே ஷாக்காக இதே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம யுவன் வந்துட்டு ஆ அவன் மாசுடா அப்படின்ற மாதிரி நம்ம யூனை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த புக்கு வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி ஏதோ ஒரு மந்திரத்தை கிரியேட் பண்ணி ஏதோ ஒரு ரத்த கலந்த ஒரு பயங்கரமான ஒரு ஸ்வாடை ஒன்று எடுக்குது. இந்த ஸ்வாடை கரெக்டாக எடுத்த உடனே தான் இந்த ஃபைவ் கிளவர் ஃபோர் கிளவர்ன்ற புக்கு என்னன்னே காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக த்ரீ கிளவர் வந்து அமைதியை அமைதி நிலைநாட்டுற மாதிரியும் இப்போ வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு ஹீரோக்கு தெரியாது. பட் அவர் நல்ல விதமாக யூஸ் பண்ணி யூஸ் பண்ண போறாரா இல்லை அது வந்து இவரை கண்ட்ரோல் பண்ண போதா, இவர் இவர் வந்து அந்த புக்கை கண்ட்ரோல் பண்ணுவாரா இல்லை அந்த புக்கு வந்து இவரை கண்ட்ரோல் பண்ண மாட்டேறதை போக போக தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும் நான் சொன்ன மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆன் வச்சுக்கிங்கன்னா செகண்ட் எபிசோட் தேர்ட் எபிசோட்னு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் தானாக வரும். ஸோ thanks for வாட்சிங்.